Sura universe நேயர்களுக்கு வணக்கம். ஸ்டார் சமீபத்தில் திரைக்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் திரைப்படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் இளன். இந்த இளன் வந்து ஏற்கனவே பியார் பிரேமா காதல் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இயக்கி இருக்கிறார். அந்த திரைப்படத்தில் அவருக்கு நல்ல பேர் கிடச்சி. அவர் இயக்கி இருக்கக்கூடிய ரெண்டாவது திரைப்படம் தான் ஸ்டார். இதில் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இளனுடைய தந்தை பாண்டியன் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய இருபத்தைந்து வருட நண்பர். அவர் வந்து திரைப்படங்களில் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக பணியாற்றியவர், புகைப்படக் கலைஞராக பணியாற்றியவர். நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். சில மாதங்களுக்கு முன்னாடி போரூரில் வந்து பாண்டியனை நான் சந்திக்கும் போது பாண்டியன் அப்போ தான் இந்த விஷயத்தையே சொன்னார். சார், என் பையன் டைரக்டர் ஆகிட்டான் சார். அப்படியா, என்ன படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. பியார் பிரேமா காதல்னு ஒரு படம் வந்துச்சுல்ல சார். ஆமாம், அந்த படம் உங்கள் பையனா டைரக்டர் அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், என் பையன் தான் டைரக்ட் பண்ணான் சார். இப்போ அடுத்த படம் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி எனக்கு ஒன்று சொன்னார். அப்போ இந்த படம் ஸ்டார்ட் ஆகலை அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இல்லாட்டி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஏதாவது ஷூட்டிங்கெல்லாம் போகல. அப்போ ஏதோ அடுத்த படம் அந்த ஸ்டெப் நடந்துக்கிட்டு இருக்குன்ற மாதிரி ஏதோ சொன்னார். அது இந்த படம் தான்ன்றது இப்போ தான் தெரியுது. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால், இந்த இளன் வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கிறதே என்னென்னா, அவர் இளன் சொல்லியிருக்கார்ல, இந்த படத்தை வந்து ஒரு திரைப்படத்தை துறையை மையமாக வச்சு இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய நடிகர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய ஒரு கதாநாயகனை மையமாக வைத்து இளன் திரைப்படம், இளன் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறதாக அவர் சொல்கிறார், ஸ்டார் திரைப்படத்தை. அந்த கதாபாத்திரத்தில் தான் கவின் நடிச்சிருக்காரு. டாடா திரைப்படத்தை படத்தின் மூலமாக நமக்கு அறிமுகமாகி டாடா திரைப்படம் நல்லா ஓடிச்சு, கவினுக்கு நல்ல பேர். எனக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்ச படம். ஆக்சுவலாக இந்த படத்தை நான் விரும்பி போய் பார்த்ததுக்கு காரணம் என்னுடைய நண்பருடைய மகன் டைரக்ட் பண்ணுறதுன்றது காரணம். இன்னொரு இதில் வந்து டாடா படத்தின் கதாநாயகன் கவின் இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புலன்னு. இந்த ரெண்டு காரணங்கள் இந்த திரைப்படத்தை நான் போய் பார்த்ததுக்கு காரணம். இப்போ இளன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சினிமாவில் வந்து உள்ளே நுழைஞ்சு வெற்றி பெறணும்னு சொல்லி முயற்சி செய்யக்கூடிய ஒரு நடிப்பு ஆசையால் உந்தப்பட்டு அதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு இளைஞன், அவனை மையமாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். இதுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இளன் சொல்கிறது தன்னுடைய தந்தை. எங்கள் அப்பா வந்து நடிக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்து அப்படியே நடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வர ஒரு சில படங்களை நடித்து இப்படி இப்படிலாம் ஆகியிருந்தால் கூட ஒரு பெரிய அளவில் நடிப்பில் அப்படியே ஸ்கோர் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. பல படங்களில் நடித்திருக்கிறார் அப்படின்னு. ஆக்சுவலாக ராஜா ராணி திரைப்படத்தில் தான் பாண்டியன் நடித்து, ஆக்சுவலாக பாண்டியனுக்கு அதில் இப்போ உள்ள ராஜா ராணி பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியே அவரே போட்டுக்கிடுவார் பேரை. அவர் சில திரைப்படங்கள் அப்பப்போ சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் அவர் நடித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்கள் அப்பா வந்து இவ்வளோ பெரிய இதுக்கு வர முடியல. அதனால் வந்து எங்கள் அப்பா ப ப பட உலகத்தில் நட நடைபெற்ற பல சம்பவங்களை என்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்களெல்லாம் அப்படியே அந்த காலத்தில் இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் ஃபீல்டில் என்னென்ன நடக்கும் அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த படத்தினுடைய கதையை நான் அமைச்சிருக்கேன். எங்கள் அப்பா தான் என்னுடைய ஹீரோ, எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கை இன்ஸ்பிரேஷன், அதை மையமாக வச்சு தான் அந்த படத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்போ இந்த படத்தில் பார்த்திங்கன்னா கவின் நடிக்கக்கூடிய கதாபாத்திரம் கலை கலையரசன். அவர் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் இதெல்லாம் படித்து அப்பா அம்மாவோட ஆசைக்காக ஏதாவது படிக்கணும் அப்படின்றக்காக இன்ஜினியரிங் காலேஜெலாம் படித்தா கூட எனக்கு அதில் வந்து பெருசாக ஆர்வம் இல்லை, எனக்கு நடிப்பில் தான் பெரிய ஆசைன்ற மாதிரி அவரே சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் இந்த படத்தில். அதாவது கிட்டத்தட்ட இளனுடைய அப்பா கேரக்டரை தான் வச்சுருக்காங்க. அந்த ரோலில் வந்து மலையாள நடிகர் லால் நடிச்சிருக்காரு. படம் ஃபுல்லாகவே ரன்னிங் ரோல். பாண்டியன் தான் கேரக்டருக்கு பேரே வச்சுருக்காங்க. அந்த அப்பா கதாபாத்திரம் அப்பப்போ இப்போ திருமண வீடு அந்த மாதிரி மேட்டர்லாம் இருக்கு இல்லையா, ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி மேட்டர்லாம் அவர் ஃபோட்டோ எடுக்கிறவர், புகைப்பட கலைஞர். அதை வச்சு தான் அவர் குடும்பத்தை காப்பாற்றிருக்காரு. அவருடைய மனைவி கீதா கைலாசம். அவருக்கு ஒரு மகன் கலை கவின், கவினுக்கு ஒரு அக்கா. இதுதான் இவங்களுடைய அழகான குடும்பம் அப்படி வச்சுங்களேன். அவங்க அப்பா வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறது மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு ஒரு நடுத்தர குடும்பம் தான், பசங்களை வளர்த்து குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. பையனுக்கு பொறியியல் கல்லூரியில் படித்தா கூட நடிக்கிறதுல தான் ஆர்வம். சரி, தான் தான் பெரிய நடிகனாக நடிக்கணும்னு சொல்லி நினச்சி அப்படின்னு மாதிரி இதாகி வர முடியல, நம்ம பையனாவது வரட்டும் அப்படின்னு நினச்சி அந்த பையன் என்னென்ன கேட்குறானோ அதுக்கெல்லாம் வந்து தேவையான பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தந்தை. அம்மாவை பொறுத்தளவில் பையன் ஏதாவது ஒரு வேலைக்கு போகட்டும், அதில் சினிமா தான் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். இன்னும் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. இப்போ அவன் வேலைக்கெல்லாம் போய் அதில் சம்பாத்தியம்லாம் வந்து வருமானம் அப்படி இப்படி வந்து சம்பளமெல்லாம் வாங்கினான்னா கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் இப்படின்றது. அது அது தாய் கீதா கைலாசம் வந்து அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார். அதுமாதிரி அந்த அக்கா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகையும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. லாலை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த கேரக்டருக்கு அநேகமாக அவரை தவிர வேறு யாராவது பொருத்தமாக இருந்திருப்பார்களா அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு படம் முழுக்க அந்த பாண்டியனாகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பொதுவாக எப்படின்னா இளனை வந்து ஒரு விஷயத்தில் பாராட்டலாம். அதாவது சினிமாவில் நடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி அப்படின்னு உடனே உடனே அப்படி ஓவர் நைட்டில் ஒரு நடிகராகி அப்படி இப்படின்ற இதெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் போகாமல் நடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட, நடிக்கணுன்ற ஆவேசத்தில் இருந்தால் கூட, அந்த வேட்கையில் இருந்தால் கூட, அந்த வெறியில் இருந்தால் கூட, ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத எப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கின்றன அப்படின்றது தான். ஆக்சுவலாக அவன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அந்த கல்லூரியில் படித்து இப்படி இப்படிலாம் இருக்கக்கூடியதில் வந்து அவனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மீரா அப்படின்ற இதில் வந்து ஒரு பெண், இளம் பெண் வாழ்க்கையில் வந்து நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, அவள் பழக்கம் ஆக வேண்டிய சூழல் வருது. அது ஆக்சுவலாக அப்படி வரும்போது பிரீதா அப்படின்ற நடிகை நடிச்சிருக்காங்க. நல்லா நடிச்சிருக்காங்க, வெரி கேஷுவல் பர்ஃபார்மன்ஸ். அப்படி இளமை துள்ளலோடு அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே அந்த பொண்ணுக்கும் கலை கதாபாத்திரத்தோடு கவின் ரெண்டு பேருக்கு இடையில காதல் இந்த விஷயங்கள் எல்லாமே போய் அப்படின்னு வரும்போது, ஆனால் இவன் நினச்சது மாதிரி சம்பவங்கள் நடக்கல. அப்படியே ஒரு நடிப்பு வாய்ப்பு அப்படின்னு போகும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க உப்புமா கம்பெனின்னு வாங்க சினிமாவில் நடிக்கிறவங்ககிட்டே காசு கேட்பாங்க. நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த அந்த பேட்டர்ன் மேட்டர்கள். அதனால் அந்த முத போனோடனே கசப்பான அனுபவத்தோடு திரும்பி வந்து அப்படின்றது மாதிரி இந்த மாதிரி பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஒரு ஸ்டேஜில் ஒரு மிடில் ஆஃப் the மூவியில் வந்து ஆக்சுவலாக வாய்ப்பே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் Ramoji film city, Ramoji Rao film city அந்த பேட்டர்ன் வச்சுக்கோங்களேன். ஹைதராபாத்துக்காக படப்பிடிப்பு அப்படி இப்படின்ற பேட்டர்னில் வந்து எல்லார்ட்டையும் அப்படியே சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அப்படியே ப பணம் ரெடி பண்ணி அப்படின்னு வரும்போது அப்படின்ற இதெல்லாம் தயார் பண்ணி அங்கேருந்து போய் போகும்போது அங்கே வந்து ஒரு விபத்து நடந்துருது. விபத்து நடந்துருது. அந்த விபத்து நடந்ததில் முகம் வந்து அஃபெக்ட் ஆகிடுது. முகம்தான் கேபிட்டல். அதுக்கு முன்னாடி எப்படின்னா அந்த முகம் கேபிட்டல் வச்சுங்க, முகம் கேபிட்டல் ஆகி முகத்தில் வந்து ஒரு தையல் போட்டுன்ற மாதிரி ஆகி முகமே உரு குலைந்து போயிடுது. ஒரு நடிகனுக்கு நடிக்கிற ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இளைஞனுக்கு வந்து கேபிட்டல் என்ன ஃபேஸ் தானே, ஃபேஸை வந்து தையல் போட்டாச்சுன்னா யோசிச்சு பாருங்கள். இது மிடில் ஆஃப் the movie வருது. அதுக்கு முன்னாடி சில காட்சிகள் இருக்குது. எப்படின்னா இந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணன், இந்த காதலிக்கக்கூடிய பொண்ணுக்கு அவன் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த இதை பார்த்துட்டு அவன் ப கொஞ்சம் பசங்களோட வந்து கலாட்டா பண்ணி அப்படி இப்படின்னு வரும்போது அப்பா சொன்னது ஞாபகத்தில் இருக்கும். முகம்தான் கேபிட்டல். நடிக்க ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இளைஞனுக்கு முகத்தை பத்திரமா பார்த்துக்கோ, முகத்துக்கு எந்த கெடுதல் கெடுதலும் வராமல் வராமல் பார்த்துக்கோன்னு அது ஒரு ஃபைட் சீன் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு அப்படியே ஃபைட். ஏன்னா ஃபேஸ் இவன் அடிக்கிறான் உதைக்கிறான் எல்லோரும் பயந்து ஓடுறாங்க, அது அடுத்த மேட்ரு. ஆனால் அந்த முகத்துக்கு எந்த கேடும் வராத அளவிற்கு ஒரு சண்டை காட்சி படத்தில் வச்சுருக்காங்க புத்திசாலித்தனமாக. இது ஒன்று. அதுக்கு பிறகு பம்பாயில் போய் மும்பை அங்கே போய் ஒரு கிட்டத்தட்ட நடிப்பு பயிற்சி கல்லூரி பேட்டர்னில் அதில் செலக்ட் ஆகி அப்படி இப்படின்ற பேட்டர்னுக்காக பணம் தேடி என்பது கையில் வந்தாங்க. அப்பா வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அதில் வந்து இது பண்ணி ஃபோட்டோ எடுத்ததுக்காக ஒரு ஐயாயிரரூவா கொண்டு வந்து கொடுக்குறாரு. இவன் வந்து இருபதாயிரரூவா கேட்குறான். இருபதாயிரரூவா இல்லை. அவங்க அம்மா வந்து தாலிக்கொடியை அடமானம் வச்சுன்ற பேட்டர்னில் வரும்போது அப்போ தான் முத முதலே அந்த குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் என்னன்றதை உணர்றான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இவனுக்கு உதவக்கூடிய ஒரு மனிதர், எதாச்சும் சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து அவர் பணத்தை கொடுத்து அந்த மும்பைக்கு அனுப்பிப்பார். போன இடத்துல அங்கே அந்த நடிப்பு பயிற்சி கல்லூரிகள் இணைவதற்காக வந்த பல்வேறு பகுதியிலேருந்து, இந்தியாவில் உள்ள பல பகுதியிலேருந்து வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி நடிக்கிறாங்க அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் அங்கே பார்ப்பான். பார்க்கும்போது இவன் ரிஜெக்ட் ஆயிடுவான். ரிஜெக்ட் ஆகி அதுக்கு பிறகு ப பல வகையான தொழில்களை வாழ்வதற்காக செஞ்சு அந்த கஷ்டம் பிரச்சனைகள் வாழ்க்கையில் எவ்வளோ போராடி அந்த அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த அனுபவங்களோடு அது பிறகு மறுபடியும் சென்னைக்கு திரும்பி வந்து அது அதுக்கு பிறகு தான் நான் சொன்னது ஹைதராபாத்துக்கு போகும்போது இடத்துல அந்த முகம் அஃபெக்ட் ஆகிறது அப்படின்றது ஒன்று. அது பிறகு மாதக்கணக்கில் அப்படியே ஆகும். அவன் அப்படியே அந்த நம்ம இப்படிலாம் நடிகனாக வரணும்னு நினச்சோம், கடைசியில் நம்ம முகமே இப்படி சிதைஞ்சு போச்சு அப்படி இப்படின்ற அந்த கவலைகள் இந்த பிரச்சனைகள் இப்படிலாம் ஆகி காலப்போக்கில் ஒரு ஸ்டேஜில் இவனுடைய காதலியாக இருந்த அந்த பெண் அவ அந்த முகம்லாம் சிதைஞ்ச பிறகு கூட கூட இருப்பாள் எத்தனையோ மாதங்கள். ஒரு ஸ்டேஜில் தன்னை பற்றி மட்டும்தான் நினப்பு, தான் மேலே வரணும், தான் இப்படியே வாய்ப்பு பெறணும், தான் புகழ் பெறணும், தனக்கு நடிப்பு வாய்ப்பு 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 கிடைக்கணும் அப்படின்றத பற்றி மட்டுமே நினச்சி மற்றவங்க யாரை பற்றியுமே நினைக்காத ஒரு கதாபாத்திரம் இவன் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சி நினச்சி இது வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமா, வாழ்க்கைக்கு சரியாக வராது, அதனால் நம்ம பிரிஞ்சிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட வந்து பிரியா விடைபெற்று அவள் பிரிஞ்சு போயிடுவாள். இது ஃபஸ்ட் ஆஃப். அவள் பிரிஞ்சு போயாச்சு அந்த பெண்.
உயிருக்கு உயிராக உண்மையாகவே இவனை உண்மை உயிருக்கு உயிராக காதலிச்ச நல்ல பெண் தான் அவள். இந்த மீரா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய அந்த பிரீதா அவங்க போயிடுவாங்க. அதுக்கு பிறகு சிறிதும் எதிர்பாராமல் செகண்ட் ஆஃப் அதில் வந்து இவன் கல்லூரியில் படித்த இன்னொரு பெண் சுரபி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தில் அதிதி அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் அவங்களும். அந்த கதாபாத்திரத்துக்கு எப்படி இயல்பாக நடிக்கிறோமோ அதேமாதிரி நடிப்பு. அது அந்த பெண் இவனை பார்த்து பல இடங்களில் நான் வந்து இவனை ஆரம்ப இன்ஸ்பிரேஷன் சொல்லுவான். நீ லேடிஸை பற்றி இப்படியெல்லாம் பேசி இப்படி இப்படின்னு பல இடங்களில் கேட்டிருக்கேன் கல்லூரியில். கேட்கும்போது நீ எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், நீ பேசின ஸ்பீச்சு என்ன நீ பார்த்ததே இல்லையா, அவளை பார்த்ததே இல்லை அப்படின்னு. பிறகு ஒரு ஸ்டேஜில் அவள் இவனை விரும்பி காதலிச்சு அப்படியே அந்த காதலை மனப்பூர்வமாக இவன் ஏற்றி இவன் மேலே உயிரையே வச்சுருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே திருமண வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் இணைஞ்சிருவாங்க. திருமணமே நடந்துடும் அப்படிங்களா, திருமண வாழ்க்கையே நடந்துடும். இப்போ வந்து இவன் நடிப்பு அப்படின்ற அந்த விஷயங்கள் இதுவரை இதுவரை ஒரு இடத்துல ஒரு இதில் போய் குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு இப்போ க நிறுவனத்தில் போய் அவன் வேலை பார்ப்பான். வேலை பார்த்த இடத்துல இவனுக்கு வந்து ஷீல்டெல்லாம் கொடுப்பாங்க, இவனுடைய கடுமையான உழைப்புக்கு கிடைத்த வெகுமதின்ற பேட்டர்னில். அங்கே எதாச்சும் அங்கே வந்து ஒரு ஷூட்டிங் நடக்கும், படப்பிடிப்பு. அதில் அந்த அதில் நடிக்க வேண்டிய ஆள் வரலை அப்படின்போது உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளை நடிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு வரும்போது அப்போ இவன் முகமெல்லாம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி அப்படின்ற இருக்கக்கூடிய சூழலில் அங்கே அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய வேறு ஒரு இளைஞனை உயர் அதிகாரி அனுப்பி விட்டு அப்படின்போது அவனுக்கு அதில் நடிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த ஆள் சொல்லுவாங்க, கலை நீ எனக்கு இதில் நடிக்கிறதுலாம் ஆர்வம் இல்லைப்பா, எனக்கு போல் நடிக்க எனக்கு எப்படி தெரியும், நீ பேசாமல் போய் நீ போய் நடி அப்படின்ற டைப்பில் அவன் ஏதோ சொல்லி இவன் போய் அந்த உயர் அதிகாரியாக இருந்தவர் அவர் கௌரவ பிரச்சனை ஆயிரும். ஏன்னா நம்ம சொல்லி வேறு ஒரு ஆள்கிட்ட சொன்னோம்னா அவன் வந்து இவனை அனுப்பி விட்ருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் ஆயிரும். மோதலாகி இவன் ஆவேசமாக போய் என்ன என்னென்னா அவ்வளோ கேவலமாக நினச்சிங்களா, என்னோட எனக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியுமா, எனக்கு என்ன பொட்டன்ஷியல் இருக்குன்னு தெரியுமா, நீங்கள் வந்து முகத்தில் வந்து அப்படியே எனக்கு வந்து தையல் போட்டுருந்துச்சுன்னா உடனே நான் அன்ஃபிட்டா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி எல்லோரும் பதறி போகிற அளவுக்கு அலுவலகத்தில் இப்படி ஒரு மேட்ரு அங்கே நடந்துடும். அதாவது இந்த லைஃப்பில் எப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் கடைசியில் இவன் போய் அப்படின்னு வரும்போது இவன் அந்த கிட்டத்தட்ட கூட்டத்தில் நிற்கிற கேரக்டர் தான். அதில் வந்து முதல் வரிசையில் நின்று அப்படின்னு வரும்போது அவனை கொண்டு போய் பின் வரிசையில் கொண்டு போய் அவன் இதை சொல்லுவான், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி அவன் அவனை பின் வரிசையில் நிற்க சொல்லுப்பா, முகத்தில் வந்து இது வெ வெட்டுக்காயம் மாதிரி இருக்குது, அது ஏதோ தையல் போட்டிருக்கு, அவனை கொண்டு போய் பின்னாடி நிற்க வைக்கின்ற பேட்டர்னில் அப்படி இப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது போய் இன்றைக்கி ஜூனியர் ஆர்டிஸ்ட்ன்ற பேட்டர்னில் இருக்கும்ல, அதுக்கு ஏதோ ஒரு காசு கொடுப்பாங்க, ஒரு லிட்டில் அமௌண்ட் அப்படின்னு ஒரு ரெண்டு நோட்டு கொடுப்பாங்க கையில். இது ஒரு மேட்டர். அவன் நடிப்புக்காக வாங்கின முதல் காசு அது. இது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன, இவன் நடிகன் ஆகணும்னு நினச்சது முகம் செதஞ்சிருச்சு. அப்படி இப்படிலாம் ஆன பிறகு இப்படியே பல கசப்பான அனுபவங்கள், அந்த சோகம். முதல் பொண்ணு காதலிச்ச பொண்ணு போயாச்சு, ரெண்டாவது வந்த பெண்ணை திருமணம் செஞ்சாச்சு.
அதுக்கு பிறகும் நினச்ச கனவுகள் இதெல்லாம் நிறைவேறலை. அதை குடும்பத்தை காப்பாற்றணுன்றக்காக வேறு வேறு வேலைகளை பார்த்து அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அதிலெல்லாம் அவனுக்கு திருப்தி இல்லை. அப்போ இந்த மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள் இதெல்லாம் இருக்கும்ல, வெடித்து ஒரு ஸ்டேஜில் ஒய்ஃப் கிட்ட சொல்லுவான், நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து குடும்பம் வாழ்க்கை வந்து சரிப்பட்டு இதெல்லாம் வராது, நீ பேசாமல் பிரிஞ்சு போயிரு, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோன்ற டைப்பில் சொல்லி அவள் வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அவளை அனுப்பி விட்டு, அவள் மாசமாக இருப்பாள், ப்ரெக்னென்ட், அது போய் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஆன பிறகு ஒரு ஸ்டேஜில் இவனுக்கு வந்து இயக்குனர் வெற்றிமாறன், இதை சரி வெற்றிமாறன் காமிப்பாங்க. ஆரம்பத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மட்டும் வெற்றிமாறன் பேர் வரும், thanks, நன்றி கார்டு. அப்போ இயக்குனர் வெற்றிமாறன், பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, அந்த போஸ்டர்லாம் வந்து அலுவலகத்துக்கு அவர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒட்டியிருக்கோம். வெற்றிமாறன் வந்து அப்படியே முகத்தை மட்டும் காமிப்பாங்க. காமிச்சா ஏதோ ஒரு இவர் இப்போ நடிக்கிறதுக்காக ஆடிஷன் இருக்குல்ல, அதுக்காக ஏதோ முயற்சி பண்ணுற டைமில் கலை கொடுத்த ஒரு விஷயம் இதை வந்து ஓட்டி பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அதுக்கு எது என்னன்னு காமிக்க மாட்டாங்க, அந்த வாய்ஸ் மட்டும் போயிட்டே இருக்கும். வெற்றிமாறன் சொல்லுவார், வெற்றிமாறன்ட்ட அதை பார்த்தோன்னே, ஏன்பா இந்த பையன் நல்லா பண்ணியிருக்கானே அப்படின்னு. இல்லை சார், அவருக்கு வந்து முகத்தில் நான் வெட்டுக்காயம் இருக்குது சார் அப்படின்ற மாதிரி. அது பிடிப்பா, அது ஒரு மேட்டர் கிடையாது, இந்த பையனை உடனே வர வை, முகத்தில் இருக்க தையல் போட்டிருக்குன்றதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, நல்லா நடிச்சிருக்கான், அவனை வர வை அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். இப்போ இவருக்கு தகவல் கொடுத்து வெற்றிமாறன் ஆஃபீஸுக்கு இது மாதிரி வரும்போது அந்த அலுவலகத்தில் வந்து அப்படியே உட்காந்துருப்பான். உட்காந்துருக்கும்போது ஃபோன் வரும். என்னென்னா, என் ஒய்ஃப் வந்து அப்படியே பிரசவத்துக்காக மருத்துவமனையில் அட்மிட்டட். அவளுக்கு வந்து ஆரம்பத்துலேயே ஒரு டெஸ்ட் பண்ணும்போது டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அந்த இது குழந்தை பிறக்கும்போது கொஞ்சம் குழந்தை பிறக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஏற்கனவே ஒரு லேடி டாக்டர் சொல் மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது சொல்லியிருப்பாங்க. இப்போ மருத்துவமனையில் அனுப்பிட்டு அட்மிட்டடு அப்படின்ற தகவல் வரும். இவன் இப்போ அந்த வெற்றிமாறன் ஆஃபீஸில் காற்று கிடப்பான் உட்காந்து, இன்னும் கூப்பிடலை. அதுக்குள்ளே தகவல் வந்தோடனே அங்கேருந்து பதறி அடித்து ஓடி வந்து, அதாவது ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் என்னென்ன நடக்குது பாருங்கள். இந்த இளைஞனுடைய வாழ்க்கையில் ஆரம்பத்துலேருந்து அதாவது எவ்வளவு நம்பிக்கையோடு போய் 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 தோல்வி, அதாவது லை லைஃப்ன்றது இதுதான். சும்மா கற்பனை உலகத்தில் சிறகடிச்சு பறக்கிறதுனா ஓவர் நைட்டில் என் கதாநாயகன் ஆகிட்டான், படம் சில்வர் ஜூப்ளி ஓடிச்சுன்னு காமிச்சிட முடியும். அப்படிலாம் காமிக்க யதார்த்தமாக சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், அந்த வகையில் அந்த வகையில் இளனை நான் பாராட்டுகிறேன். ஒரு மாறுபட்ட முயற்சின்றது இதுதானே. அதுக்கு பிறகு அவன் மருத்துவமனைக்கு வர்றான். மருத்துவமனைக்கு வந்த பிறகு அந்த பிளட் பேங்க் அதுக்கு இதெல்லாம் ஓடி ஆடி இப்படி இப்படிலாம் அலைஞ்சி அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள் இதையெல்லாம் தாண்டி அப்படின்னு வரும்போது அங்கே வந்து மருத்துவமனையில் மனைவி இறந்தாச்சு. அவன் மேலே உயிரையே வைத்து அவன் ஒரு இடத்துல அந்த இடத்துல சொல்கிறான், அதாவது நான் என் மேலே நீ எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருந்த அப்படின்னு, அதேமாரி நான் ஒரு பிரியம் அன்பு பாசம் அப்படின்னு வச்சுருந்தது உன் மேலே மட்டும்தான் அப்படின்னு அவனை சொல்லுவான். அவள் இறந்துருவா. இறந்து குழந்தை வந்து பெண் குழந்தை குழந்தை வந்து பிறந்தோம். குழந்தையை விட்டுட்டு அவள் இறந்துருவாள். இப்போ குழந்தை அவன் கைக்கு வரும் அப்படின்னு வச்சு உடனே அது கிட்டத்தட்ட பார்த்தா அந்த ஆனால் படத்தினுடைய சிம்பாலிக்காக சில மேட்டர்கள் பண்ணியிருக்காங்க. குழந்தை இதாயிரும்.
கேட் அப்படின்னு படங்களில் வந்து சீன் முடிஞ்சோன்னா கேட் அப்படின்னுவோம்ல, அதோட கேட் அப்படின்ற மாதிரி ஆகும். அப்புறம் இந்த குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருப்பான். படத்தினோட கிளைமேக்ஸில் வந்து பெரிய நடிகர்களுடைய க கட் அவுட்டெல்லாம் நிறையா பீச் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா லால், பாண்டியன் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய லால் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ ரெண்டு மூணு இளைஞர்கள் வருவாங்க. சார் நீங்கள் கவின் சாருடைய அப்பா தானே, உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா சார்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. எ ஃபிலிம் பை இளன்னு சொல்லிட்டு படம் முடிச்சிடும். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் அவன் நடிக்கிற ஆசை நிறைவேறியதா இல்லையா, அவனுடைய ஃபினிஷிங் என்ன, அதோட பிளண்ட்டாக வந்து அப்படியே பண்ண எனக்கு ஃபினிஷிங் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்ற மாதிரி என் மனசுக்குள்ள நினச்சேன். பிளண்ட்டாக முடிஞ்சிருச்சு. நான் இதுக்கு பிறகு கூட ஏதோ சீன் மாதிரி பின்னாடி ஏதோ போடுவாங்களோ, ஏதோ காட்சி மாதிரி காமிப்பாங்களோ அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாவது நினச்சேன். அது ஒன்றுமே இல்லை, பிளண்ட்டாக முடிஞ்சு போச்சு. அது எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்ஃபினிஷ்டு ஃபினிஷிங்கிற மாதிரி, ஒரு பெர்ஃபெக்ஷன் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணேன். கிளைமேக்ஸ் பொசுக்குன்னு முடிச்சின்னு இருக்குல்ல, பொசுக்குன்னு முடிச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். குழந்தை கைக்கு வந்துருச்சு ரைட்டு, அதுக்கு பிறகு அவனுடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையா என்ன அப்படின்ற பிளண்ட்டாக அப்படியே முடிச்சு முடிச்சிட்டாங்க. அதோட அது அந்த நடிப்பு ஆசை கனவுகள் அதெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே நின்றுச்சு. அந்த பேட்டர்னில் முடிச்சிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஒரு சீனை வச்சு பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் விஷுவலாக கூட சில காட்சிகளை காமிச்சு இன்னும் கொஞ்சம் பெட்டராக பெட்டர்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சேன். ஒரு அப்படியே அப்ரப்டாக முடித்தது மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இது ஒன்று. டோட்டலாக ஒரு ஃபிலிம்னு வச்சு பார்க்கும்போது இவர் வந்து வந்தார், நடிகரானார், கொ கொடிகட்டி பறந்தார், உயரத்துக்கு போனாருன்ற மாதிரிலாம் அப்படிலாம் அந்த இதுக்கெல்லாம் போகாமல் யதார்த்தமாக ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்குமோ அந்த பேட்டர்னில் அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அதனால் படம் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு என் கணிப்பு ஒரு ஒரு பேத்தட்டிக் ஃபீலிங் வந்து பிக்சர் ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு சோகம் வந்து படம் ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டே இருக்கும், பிகினிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர அப்படின்னு வச்சுங்களேன். அந்த இது இதில் தனிப்பட்ட முறையில் இதில் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த ஒரு பாட்டி கேரக்டர் ஒன்று வரும் ஆரம்பத்துலேருந்து. அது இருமல் தாத்தான்ற ஒரு கேரக்டர், இந்த எதிர்நீச்சலில் வர மாதிரி ஆளையே காமிக்காமலே ஒரு இருமல் சத்தத்தை மட்டுமே பாலச்சந்திர சார் காமிச்சிருவார். அதே மாதிரி அப்பப்போ ஒரு பாட்டியினோட குரல் மட்டும் பேர மேலே அன்பு பாசத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு பாட்டி கடைசியில் வந்து சாருக்கு முன்னாடி ஒரு சுருக்கு பையில் வந்து தண்டுட்டியை போட்டு வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்ற பக்கம் அந்த பாட்டி இறந்து போய் அப்படி இப்படின்னு வரும்போது அந்த இறந்த வீடு இருக்குல்ல, அது எல்லாரும் சோகத்தில் அழுதுகிட்டு அப்படி இப்படி இருக்கும்போது அப்போ தான் இவனுக்கு வந்து இந்த இதுக்காக ஒரு கம்பெனியிலேருந்து இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு மேட்டரை கொண்டு வந்து அப்படி சொல்லி அப்படின்னா எல்லாரும் ஒரு மகிழ்ச்சி, அந்த சோகத்துக்கு மத்தியில் மகிழ்ச்சி. ஆனால் மகிழ்ச்சி மற்றவங்க முன்னாடி மகிழ்ச்சியை காமிக்க முடியாமல் உடனே மற்றவங்களை பார்த்த உடனே அழுகுறது, சோகமாக முகத்தை வச்சுக்கிறதுன்ற மாதிரி அந்த சீன் நல்ல சீன். இளன் வந்து அந்த காட்சியை வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் படம் ஃபுல்லாக குறை அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணது வந்து, இவன் நடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணின்ற ஒரு மிக அதுக்காக இவன் என்ன முயற்சி பண்ணான், ஏதாவது இப்போ அலுவலகங்களுக்கெல்லாம் பல அலுவலகங்களுக்கு போய் இறங்குனானா, பல டைரக்டர்களை ட்ரை பண்ணானா, பல நிறுவனங்களுக்கு முயற்சி பண்ணானா, பல நிறுவனங்களுடைய படிகளில் ஏறி இறங்கினானா, நடிப்பதற்கான முயற்சிகள் என்ன அந்த முயற்சிகள் அப்படி ஒன்றும் படத்தில் பலமாக வந்து காமிக்கப்படலை. நடிப்பதற்காக இப்போ அவ்வளவு வேட்கையில் அவ்வளோ வெறியில் இருக்கக்கூடியவன் எப்படி முயற்சி பண்ணுவான்றது நமக்கு தெரியாதா? அது அப்படிப்பட்ட இவன் சராசரியாக இவனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய காட்சிகள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இவன் பார்க்கக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு மத்தியில் அந்த ரெண்டு இளம்பெண்கள் கூட இருக்கக்கூடிய இவனுடைய காட்சிகள், இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்களாக நடக்குது அப்படி இப்படின்ற பேட்டர்னில் வந்து படத்தை கொண்டு போயிருக்காங்களே தவிர, இவனுடைய அந்த கலை உலக தாகம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அதற்காக இவன் செய்யக்கூடிய முயற்சிகள்னு ஒன்று இருக்குல்ல, கடுமையான அட்டம்ப்ட்டுகள். அப்படி வந்து படத்தில் வந்து அவன் கடுமையாக முயற்சி பண்ணுற மாதிரி அப்படி கடுமையாக சும்மா ஒன்று ரெண்டு சீன்களை காமிச்சு ஆடிஷனுக்காக அங்கேருந்து வந்து ஃபோன் வருது, இல்லாட்டி அவன் ட்ரை பண்ணுறாங்க, அந்த உப்புமா கம்பெனின்னு சொன்னான்ல அந்த பேட்டர்னில், இல்லாட்டி ஹைதராபாத்தில் வந்து வந்து போய் அங்கே போன இடத்துல அவனுக்கு வந்து காயம் ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டு முகத்தில் வந்து பாதிக்கப்பட்டுன்ற மாதிரி இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள் வருதே தவிர, மற்றபடி இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு காட்சிகள் இவன் போய் ட்ரை பண்ண ட்ரை பண்ணி கிடைக்காம கூட போட்டோம், அது அடுத்த மேட்ரு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அது நான் நினச்சது. அந்த கா அப்படி சில காட்சிகள் அமைக்காமல் விட்டது ஒரு குறைதான் எப்படி இருந்தாலும். பிறகு மற்றபடி பார்த்தா ஒரு மாமூலான ஒரு திரைப்படமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்கரு அப்படின்ற பேட்டர்னில் வச்சு இந்த திரைப்படத்தை இளன் இயக்கி இருக்கிறார்ன்றதில் எந்த விதமான மாறுபட்ட அபிப்பிராயமும் இல்லை. அதுபோல் என்னுடைய நண்பர் ஸ்டில்ஸ் பாண்டியன், அதாவது இளனுடைய உண்மையான அப்பா இருக்கார்ல, அவர் வந்து இதில் வந்து அந்த செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய கதாநாயகி இருக்காங்களே சுரபி, இவருடைய மனைவியாக வர்றாங்களே, அவங்க அப்பா, அவங்க அவ அந்த பெண்ணினுடைய அப்பாவாக வர்றார். ஒரு குடிகார தந்தையாக, ஒருத்தர் உதவாக்கரையாக, மனைவி அதாவது ம மக வந்து சம்பாத்தியத்தில் ஏதோ வீடு வாடகையை கட்ட வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அது. அந்த கதாபாத்திரத்தில் ஆக்சுவலாக இளனுடைய சொந்த தந்தை, உண்மையான தந்தை இந்த க படத்தில் மாமனாராக நடித்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா படம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக யாரோ ஒரு ஆள், ஒரு குடிகார ஆளாக ஒரு ஆள் இந்த பொண்ணுக்கு கதாநாயகி அப்பாவை நடிச்சிருக்காருன்னு. அதுதான் இளனுடைய உண்மையான தந்தை, என்னுடைய ஆருயிர் நண்பர் ஸ்டில்ஸ் பாண்டியன் அப்படின்றத வச்சுங்க. லால் கதாபாத்திரம், லால் வந்து அந்த பாண்டியன் கதாபாத்திரத்தில் மிக அருமையாக நடித்திருக்கிறார். ஒன்று, கவினை பற்றி சொல்ல வேணும்னு அவசியம் இல்லை. கவின் வந்து வெரி வெரி குட் ஆர்டிஸ்ட். ஆக்சுவலாக என்ன சொல்லப்போனால் அவரோட நல்ல நடிப்பு திறமை இருக்குது. டாடா படத்தில் எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் இடம்பெற்ற பிடித்தாரோ அதே மாதிரி இந்த படத்தினுடைய பிகினிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரை எல்லா வகையான காட்சிகள்லையும் இந்த நடிப்புக்காக ட்ரை பண்ணி நடிப்பு ஆவலால் உந்தப்பட்டு கலை உலக தின் மீது உள்ள அளவற்ற ஈடுபாடால் ஈடுபாடு ஈடுபாட்டுடன் செயல்பட்டுன்னு இருக்கலாம் அந்த காட்சிகளும் சரி, அந்த இரண்டு இளம் பெண்கள் கூட அவர் இருக்கக்கூடிய காட்சிகளும் சரி, அதுபோல் தன்னுடைய குடும்பத்தில் அப்பா கூட அம்மா கூட அக்கா கூட பேசிக்கிட்டு அந்த குடும்ப பாசத்தில் சிக்கி உழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளிலும் சரி, பிறகு நண்பர்களுடன் உரையாடக்கூடிய காட்சிகள்லையும் சரி, ஃபைட் இந்த மாதிரி விஷயங்களும் சரி, எல்லா இடத்துலையுமே ஆழமான முத்திரைகளை பதித்திருக்காரு. அதாவது மகிழ்ச்சியான தருணங்களிலும் சோக காட்சிகளிலும் காதல் காட்சிகளிலும் எல்லா காட்சிகளிலும் ஒரு மிகச்சிறந்த நடிகர் தான் என்பதை இந்த படத்தில் காட்டியிருக்கிறார். அந்த அம்மா கதாபாத்திரத்தை கீதா கைலாசம் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க. அக்கா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகை மிக இயல்பாக நடித்திருக்கிறார். இரண்டு கதாநாயகிகளுமே ரொம்ப அருமையாக நடித்திருக்கிறார்கள். அது பிறகு மாறன் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு செராக்ஸ் கடை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதராக மாமான்னு சொல்லிட்டு கவின் கூப்பிடக்கூடிய க கதாபாத்திரம். மாறன் நம்ம எப்படி நடிப்பாருன்னு நமக்கு தெரியாதா? எக்ஸ்ட்ரானரியான மிகச்சிறந்த கேஷுவல் பெர்ஃபார்மர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக அருமையாக நடித்திருக்கிறார். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசை, பின்னணி இசை, பாடல்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒளிப்பதிவாளர் எழில் அரசு அருமையாக செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் டோட்டலாக வந்து பார்த்தா இந்த ஸ்டார்ன்ற இந்த திரைப்படம் ஒரு டீசெண்டான மாறுபட்ட கதை கருவை கொண்ட ஒரு வித்தியாசமான நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்னுடைய நண்பருடைய மகன் இயக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் அப்படின்ற முறையில் தனிப்பட்ட முறையில் எனக்கு இதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கிறது என்பதை இங்கு நான் பதிவு செய்கிறேன்.